கோவில்ல கடவுள் இருக்காரான்னு கேட்டா கிடையாது. கடவுள் என்ற சொல்லின் பொருளே நம்முடைய உடல் மனம் இரண்டையும் கடந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிரை உணர வேண்டும் என்பதுதான். தள்ள தெளிந்தார்க்கு சீவனே சிவலிங்கம். நம்முடைய உயிர் தான் சிவன். அதை உணர்வதற்கான இடம் தான் கோவில்.
திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். அதாவது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் ஒரு தேடலில் இருக்கிறாங்க. அவங்க கிடைக்காத வரைக்கும் அது கிடைச்சிட்டா எனக்கு நிம்மதி, இது இருந்தால் நான் நிம்மதியாக இருப்பேன், அது இருந்தால் நிம்மதியாக இருப்பேன்னு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு தேடல். ஆனால் இதெல்லாம் கிடைச்சா கூட அவங்க நிம்மதி அடையிறதில்ல. அப்போ கூட அது முழுமையாக அடையிறதில்ல. காரணம் என்னன்னா, நமக்குள்ளேயே நம்ம மனசு ஒன்று தேடிட்டு இருக்கு. அதுக்கான விஷயம் தான் நான் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அதாவது எல்லோருக்குமான அப்பா அம்மா திரு தமிழ், அதாவது அவங்க நமக்குள்ளே இருக்கிறாங்க, அதான் தமிழ்னு சொல்கிறேன். ஏன்னா தமிழ் மொழிக்கும் தமிழ் வந்த மொழின்றதுனால தான் அடுத்த மொழிக்காரங்க பேர் வச்சாங்க. அதாவது இது எல்லாமே தமிழ் தமிழ்னு வரும் பாருங்க. இறைவன் தமிழ் உருவான ஒரு சக்தியை அடக்குவதற்கு தமிழிலிருந்து இன்னொரு சக்தியை படைத்து அது தமிழே வைத்தான். அந்த ரெண்டு சக்தியும் தமிழ் வைத்தான். அந்த ரெண்டு சக்தியும் ஆண் பெண்ணாக பிரிந்தது. பெண்ணுக்குள் ஆண், ஆணுக்குள் பெண்ணாக. சரிங்களா? அது இன்னொரு விதத்துலையும் சொல்லலாம், அறிவு உயிராக பிரிந்தது. இன்னொரு விதத்தில் சொல்லலாம், துகள்களாகவும் ஒலிகளாகவும் பிரிந்தன. இப்படி ரெண்டாக பிரிஞ்சு அது இணைந்து இன்னொரு இதை உருவாக்குது, அது இன்னொன்று இன்னொன்று உருவாக்குது. இப்படி தான் இந்த மொத்தமும் உயிர்கள் உருவாகி இப்படி வந்தது. நான் மொதல் 10 அறிவை பற்றிலாம் நிறையா சொல்லியிருக்கேன், நிறையா பண்ணியிருக்கேன். அப்போ இதுதான் ரீசைக்கிள் ஆகிட்டே இருக்குது. மறுபடியும் ரீசைக்கிள் ஆகி ரீசைக்கிள் ஆகி நம்ம திரும்ப திரும்ப போய் தேடி வந்து மறுபடியும் ஏதோ ஒரு இதில் வந்து நம்ம இப்போ வந்தோன்னா நம்ம டைரெக்டாக வரல, ரெண்டு பேருனால தான் நம்ம ஒருத்தவங்க. நான் ஒருவன் என்றால் நம்ம ஒருவன் இல்லை, ஒரு ஆண் பெண் மூலமாக வந்தாங்க. அந்த ஆண் பெண் இன்னொரு ஆண் பெண் மூலமாக வந்தாங்க. அப்போ நம்ம ஒரு கலப்படம். இப்படி வந்து மறுபடி மறுபடியும் வந்து தேடுறாங்கல்ல, அப்போ அதுக்கு ஒரு முடிவு இருக்குன்றப்ப அவங்க யாராவது ஒரு அறிவில் வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லும்போது அது அந்த விஷயம் வந்து அவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்களோ அப்படி வெளிப்படுத்துகிறாங்க. எல்லாமே குழப்பம்தான். இருந்தாலும் எல்லோரும் சொர்க்கம் செல்லலாம், வெற்றி அடையலாம். நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து வெற்றி தான் முக்கியம். அது உலகத்து வெற்றி இல்லை, மறுமையின் வெற்றி. ஆனால் அதுக்கான முக்கியமான விஷயங்கள் இருக்குல்ல, அதை நான் இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கல. அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சொல்லிட்டு வரேன். இவ்வளோ சொல்கிறேன் நான் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன். முஸ்லீம்களுக்கு இதில் சம்மந்தம் கிடையாது நான் சொல்கிற விஷயம். காரணம் என்னென்னா, நம்ம அம்மா அப்பாவுக்கு என்ன தேவையோ அது அவங்க இதில் இருக்குது, மற்றவங்க இதில் இல்லை. இல்லைன்னா அந்த புரிதல் அவங்களுக்கு இல்லை, அவ்வளோதான். அது ஒரு சின்ன விஷயம். அப்பா அம்மா என்பவங்க மன்னிப்பு கேட்க வந்தாங்க, இல்லை உங்களை அப்பா அம்மான்னு சொல்கிறது பிடிக்கலனாலும் ஒரு ஆண் பெண், எல்லா உயிருக்கும் முதல் ஆண் பெண், இல்லை ஜீன் சொல்லிங்க, எது வேணால் சொல்லிங்க. அவங்க மன்னிப்பு கேட்க வந்தாங்க, அவங்களுக்காக நம்ம எல்லாம் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா அவங்க பிள்ளைங்க. மற்றபடி உலகத்தில் வந்த அனைத்து மனிதர்களும் கடவுள் சாமிகள்னு சொல்கிற எல்லாருமே ஜஸ்ட் அவங்க பிள்ளைங்க தான். ஏன்னா அவங்க ஒரு மனிதன் உருவத்தில் டைரெக்டாக வரல, ஒன்லி அறிவில் பயணம் செஞ்சிட்டு இருக்காங்க. இனிமேலும் செஞ்சுட்டு தான் இருப்பாங்க. அவங்க யாருக்கு எப்படி வெளியே வராங்களோ அப்படி வெளியே வருவாங்க, சொல்லுவாங்க, காட்டுவாங்க. அது எல்லாத்துக்கும் அவங்க பிறந்த மருத்துவம், சயின்ஸ் எது இருந்தாலும் உள்ளே கடந்து உள்ளே போய் தேடும் பொழுது அவங்களுக்கு ஒன்று கிடைக்கும் போது அவங்க உலகத்துக்கு ஒன்று கொடுக்குறாங்க. அப்படி கொடுத்ததுனால தான் இன்றைக்கி நான் இந்த மொபைலில் பதிவு பண்ணிகிட்டு இருக்கேன். இதுவும் ஒரு காலத்துக்கு தேவையானதில் நஷ்டமும் இருக்கும், லாபமும் இருக்கும். ஏன்னா நல்லதுக்குள் கெட்டது, கெட்டதுக்குள் நல்லது. இருந்தாலும் அவங்க அதில் ஒரு நல்லது ஒரு பயணம் பண்ணுவாங்க. அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன்.